செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இஸ்ரேலினுடைய இராணுவத்தினருக்கும் இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான யூதர்களின் பிரிவான மிக முக்கியமாக கருதப்படுகின்ற அல்ட்ரா எர்த் டாக்ஸ் பிரிவினருக்கும் இடையிலே கடும் மோதல் ஏற்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் மிகப்பெரிய ஒரு போராட்டமாக மாறியிருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, கட்டாய இராணுவ சேவையை உடனடியாக ரத்து செய்யுமாறு கோரி இஸ்ரேல் இராணுவத்திலே இப்போது பன்னிரெண்டாயிரம் வெற்றிடங்கள் நிலவுகின்றன. அதற்கு தேவையானவர்களிலே இணைந்து கொள்ள வேண்டும் என்று எர்த் டாக்ஸ் பிரிவினருக்கு இஸ்ரேல் இராணுவம் மற்றும் இஸ்ரேல் அரசாங்கம் கட்டாயமாக்கி சட்டம் நிறைவேற்ற உள்ள நிலையில் தாங்கள் இஸ்ரேல் இராணுவத்தில் இணைந்து கொள்ளப் போவதில்லை, அது கட்டாயமாக்குவதற்கு அனுமதிக்க முடியாது என்று தெரிவித்து இஸ்ரேலில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் இப்போது வெடித்திருக்கிறது. அதன் அடிப்படையிலே தென் வடக்கு மத்திய இஸ்ரேலினுடைய பகுதிகளில் வீதிகள் மறிக்கப்பட்டு அங்கே போராட்டம் இடம்பெற்று வருகிறது. இஸ்ரேல் இராணுவத்துக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையிலே மிகப்பெரிய ஒரு இப்போது சமர் யுத்தம் என்று தான் சொல்ல வேண்டும், அந்தளவு சண்டை நடைபெறுகிறது. போராட்டக்காரர்களை விரட்டி அடிப்பதற்காக கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை பிரயோகங்கள் இடம்பெறுவதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த போராட்டத்தினுடைய மிக முக்கியமான கட்டம் மூன்று யெஷிவா மாணவர்கள் கைது செய்யப்பட்டு இராணுவ சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டதனை தொடர்ந்து ஆரம்பிக்கப்பட்டது. குறிப்பாக இவர்கள் இலக்கம் பத்தில் இருக்கக்கூடிய பைத் லிட் முகாமிலே ஃபார் யோனாவுக்கு அருகில் இருக்கிறது. இதில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இராணுவ சிப்பாய்களின் க அதாவது பாதுகாப்பில் இருக்கக்கூடிய தங்களினுடைய மிக முக்கியமாக இந்த அல்ட்ரா டாக்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த இனப்பிரிவினரினுடைய போராட்டம் தான் இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இவர்கள் இராணுவ சேவையில் இணைவதை விரும்பவில்லை. அதாவது கட்டாய இராணுவ சேவையில் இணைய வேண்டும் இஸ்ரேலியர்கள் என்பது அந்த நாட்டினுடைய மிக முக்கியமான சட்டங்களில் ஒன்று. ஆனால் இந்த பிரிவினர் மாத்திரம் இராணுவ சேவையில் கட்டாயமாக இணைந்து கொள்வதில்லை. அவர்கள் எப்போதுமே தவிர்ந்து வருகிறார்கள். கிட்டத்தட்ட இப்போது வரை பதினெட்டு வயதுக்கும் இருபத்தி நான்கு வயதுக்கும் இடைப்பட்டவர்களிலே எண்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட இந்த இனத்தவர்கள் இராணுவ சேவையில் இணையாமல் இருக்கிறார்கள் என்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆகவே அவர்கள் கண்டிப்பாக இணைய வேண்டும் என்று இப்போது இஸ்ரேல் அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. இதற்கு மாற்றீடாக ஏற்கனவே இஸ்ரேல் அரசாங்கத்திலிருந்து வெளியேறிய இரண்டு கட்சிகளை மீண்டும் அரசாங்கத்தில் இணைத்துக் கொள்வதற்கான அவர்களை திருப்திப்படுத்தும் செயற்பாடாகத்தான் இந்த திருப்திப்படுத்தல் இந்த திருப்திப்படுத்தலை தான் தாங்கள் கருதுவதாக அந்த பிரிவினர் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சட்டம் இப்போது நடைமுறைப்படுத்தப்பட்டால் மீண்டும் நெதன்யாகுனுடைய அரசாங்கத்தில் இணைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இவர்களிடம் இருக்கிறது. எனவே பெரும்பாலும் இந்த இரண்டு சமூகத்தினரும் இப்போது வெறுக்கிறார்கள். குறிப்பாக இஸ்ரேலினுடைய அரசாங்கத்தையும் இஸ்ரேலினுடைய சட்டத்தையும். அவர்கள் இராணுவத்தின் சேவையை அவர்கள் விரும்பவில்லை. குறிப்பாக அவர்கள் பதினெட்டு வயது வரை எந்த ஒரு இது போன்ற நடவடிக்கைகளிலும் ஈடுபடுவதனை அவர்கள் தவிர்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேலினுடைய மிகப்பெரிய ஒரு இனப்பிரிவினராக இவர்கள் கருதப்படுகிறார்கள். அதாவது யூதர்களே யூதர்களோடு இப்போது அடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இப்போது ஏற்பட்டிருக்கிறது என்பதனை தங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எதெவ்வாறாக இருந்த போதிலும் நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஆனால் இப்போது கட்டாய இராணுவ சேவையில் இணைந்து கொள்ள வேண்டும் என்ற இந்த புதிய சட்டம் மூலம் காரணமாக வெடித்திருக்கக்கூடிய இந்த போராட்டம் மிக முக்கியமாக இஸ்ரேல் பலஸ்தீனத்திற்கிடையிலே காசாவிலே இப்போது யுத்த நிறுத்தம் அமுலிலே இருக்கக்கூடிய சூழலில் நாங்கள் ஏற்கனவே பார்த்திருந்தோம். அதாவது காசாவிலே ஹமாஸ் ஏதோ ஒரு வெடிப்பு சம்பவத்தை நடாத்தி இஸ்ரேல் இராணுவத்தின் மூவரை கொலை செய்திருந்தது. அதுதான் மீண்டும் இந்த யுத்த நிறுத்தத்துக்கு மத்தியிலே இஸ்ரேல் இராணுவம் தாக்குதல் நடாத்துவதற்கு காரணமாக அமைந்தது என்று இஸ்ரேல் குறிப்பிட்டது இல்லையா? ஆனால் உண்மையிலேயே நடந்தது என்னவென்றால் அது இஸ்ரேலினுடைய புல்டோசர் ரக கனரக வாகனம் ஒன்று யுத்தத்திற்கு பயன்படுத்தப்படுகின்ற, அதாவது பலஸ்தீனத்தில் அப்பாவி மக்களினுடைய இடி தளங்களை இடிப்பதற்கு பயன்படுத்தப்பட்டவைகள் இல்லையா, அவைகளில் ஒன்று வெடித்ததனால் தான் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய மூவர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆகவே இதற்கும் ஹமாஸுக்கும் தொடர்பில்லை என்று ஹமாஸே தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் தான் இந்த தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஆகவே அது அதனைத் தொடர்ந்து அமெரிக்க ஜனாதிபதிக்கும் இஸ்ரேல் பிரதமருக்கும் இடையில் மிகப்பெரிய ஒரு வாக்குவாதம் இடம்பெற்றிருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. நீ என்ன பைத்தியக்காரன் மாதிரி செயற்படுகிறாய், ஆராய்ந்து பார்த்து செயற்பட வேண்டும் இல்லையா, ஆகவே யுத்த நிறுத்தத்தை மீறுகின்ற செயற்பாடுகளை இப்படியெல்லாம் முன்னெடுப்பதா என்பது போன்றெல்லாம் இரண்டு அலுவலகங்களுக்கும் இடையிலே கருத்து பரிமாறல் இடம்பெற்றிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையிலே இந்த சம்பவம் இப்போது பதிவாகி இருக்கிறது. அதாவது காசா மக்களை அடித்து ஒழித்து கொண்டிருக்கின்ற போது கூட இதே அல்ட்ரா டாக்ஸ் பிரிவினர் சற்றே போராட்டங்களை நடாத்தியிருந்தார்கள். இப்போதைய நிலையில் உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியினுடைய மருமகன் மகள் ஆகியோர் வருகை தந்த போது கூட அமெரிக்க ஜனாதிபதிக்கு வாழ்த்து தெரிவிக்கப்பட்டதை தவிர பெஞ்சமின் நெதன்யாகுவின் பெயர் கூறப்படுகின்ற போதெல்லாம் ஹூவ சத்தம் விடப்பட்டது. அந்தளவு அவரோடு வெறுப்பு இருக்கிறது. இந்த நிலையிலே இஸ்ரேல் பிரதமருக்கு தேவையை தொடர்ந்து தேர்தலில் வெற்றி பெற முடியாது என்பதனால் யுத்தம் <laughs> என்பது உங்களுக்கு தெரியும். என்றாலும் எந்த போதிலும் கூட இஸ்ரேல் பிரதமருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடிதான் இப்போது அந்த நாட்டு மக்களை அவருக்கு எதிராக போராட ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பது. இந்த நிலையில் இன்னொரு விடயத்தினை நாங்கள் பார்க்க வேண்டும். இந்த சம்பவத்தின் போது பல இராணுவத்தினரின் மீது தாக்குதல்கள் இந்த நபர்களினால் நடாத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. ஒரு விதமான புரட்சியாக இது மாறி இருக்கிறது, கிளர்ச்சி என்று சொல்வதனை விட. ஆகவே அந்த நாட்டு மக்கள் ஒரு கிளர்ச்சி செய்வதை விட புரட்சி செய்கிறார்கள். அதை கிளர்ச்சி என்று சொல்வதை விட புரட்சி என்பதுதான் பொருத்தமாக இருக்கும், செய்து கொண்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக பல தீக்கிரை சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன. நடுவீதியிலே அதாவது அந்த யூதர்களை அவர்கள் அடித்து விரட்டுகின்ற காட்சிகள் பதிவாகி இருக்கின்றன. ஆகவே யூதர்களை யூதர்களோடு இப்போது அடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இப்போது ஏற்பட்டிருக்கிறது. உண்மையிலே அதாவது ஒரு விடயத்தை நன்கு புலப்படுத்திக் கொள்ளுங்கள், இஸ்ரேல் இராணுவம் அவர்களுடைய நாட்டு மக்களை அடிக்கிறது, அவர்களுடைய நாட்டு மக்களோடே இப்போது போராடுகிறது என்றால், அதாவது அவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் நியாயத்துக்காக நீங்களாக உங்களுக்குள்ளே சண்டை, அதாவது ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட உங்களை தாக்குவார்கள் என்ற ஒரு சூழல் தான் இருக்கிறது. இன்னும் ஒரு விடயம் அதில் புலப்படுகிறது, இஸ்ரேல் மக்களையே இஸ்ரேல் இராணுவம் இப்படி அடிக்கிறது என்றால் பலஸ்தீன மக்களை ம் அவர்கள் எப்படியெல்லாம் அநியாயம் செய்திருப்பார்கள் என்பதனை சர்வதேசம் புரிந்து கொள்ளும் இல்லையா?
இஸ்ரேல் இராணுவமே இஸ்ரேல் மக்களை இப்போது நடுவீதியில் வைத்து அடிக்கிறது என்றால் இஸ்ரேல் அல்லாத மக்களை அவர்கள் எப்படி கண்காணித்திருப்பார்கள்? உதாரணமாக ஒரு பலஸ்தீனர்களை எப்படி அவர்கள் கவனித்திருப்பார்கள்? அவை மனிதாபிமானம் எப்படி அவர்களால் காக்கப்பட்டிருக்கும் என்பதை அவர்களாலே இப்போது வெளிப்படுத்தப்படுகிறது இல்லையா? ஆகவே ஐக்கிய நாடுகள் சபையாக இருக்கலாம், இன்னும் சர்வதேச அமைப்புகளாக இருக்கலாம், இதனை வைத்து நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். அதனால்தான் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு துருக்கி ஜனாதிபதி ரஜப் தைப் எர்துகான் சொல் கூறுவதைப் போல, அதாவது ஒரு கொலைகாரர் என்பதனை இதிலிருந்து எங்களுக்கு உதாரணமாக புரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு பதவியை நீடித்துக் கொள்ள வேண்டுமே தவிர இஸ்ரேல் மக்களுக்கான சேவைகளை செய்ய வேண்டும் என்பது அவருடைய உண்மையான நோக்கம் கிடையாது. ஒரு அரசியல்வாதியாக அவர் செயற்படுகிறார், அவ்வளவுதான். அதனை இஸ்ரேல் மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது கூட அந்த நாட்டு மக்களினுடைய வருமானத்தினுடைய மிகப்பெரிய ஒரு தொகையை, குறிப்பாக கட்டாய இராணுவ சேவை என்கின்ற போது அவர்கள் அனைவருமே இராணுவ பயிற்சி பெற வேண்டும் என்பதற்கு மேலதிகமாக அவர்கள் அனைவரும் இராணுவத்தில் இணைந்து கொள்ள வேண்டும் என்பது. இப்போது இஸ்ரேல் இராணுவத்தில் பன்னிரெண்டாயிரம் பேரினுடைய வெற்றிடம் நிலவுகிறது என்று கூறப்படுகிறது. பன்னிரெண்டாயிரம் பேர் எப்படி ஒரே தடவையில் வெற்றிடம் வந்திருப்பார்கள்? யோசித்து பாருங்கள். அப்படியாக இருந்தால் அந்த யுத்தத்தில் இஸ்ரேல் இராணுவத்தில் பன்னிரெண்டாயிரம் பேர் இழக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்படி அதுதானே உண்மை. பன்னிரெண்டாயிரம் பேரினுடைய தேவை திடீரென்று வருகிறது என்றால் பன்னிரெண்டாயிரம் பேர் ஒன்று உயிரிழந்திருக்க வேண்டும், அல்லது பன்னிரெண்டாயிரம் பேர் காயமடைந்திருக்க வேண்டும், அல்லது பன்னிரெண்டாயிரம் பேர் சேவையை விட்டு சென்றிருக்க வேண்டும். இது அல்லாமல் இஸ்ரேல் இராணுவத்தினர் பலஸ்தீன யுத்தத்தை துவங்குகின்ற போது அதே அளவில் தான் அவர்கள் உண்மையிலேயே இருந்தார்கள் என்றால் எப்படி இப்போது யுத்தம் முடிகின்ற போது பன்னிரெண்டாயிரம் பேரினுடைய வெற்றிடம் வரும்? ஒரு நல்ல கேள்வி இல்லையா? அப்படியான அந்த பன்னிரெண்டாயிரம் பேர் இருந்தவர்கள் எங்கே சென்றார்கள்? இஸ்ரேல் இராணுவம் குறிப்பிடுவதை பார்த்தால் வெறும் ஒரு ஆயிரம் பேர் அளவில் தானே அவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டது. அப்படியான பன்னிரெண்டாயிரம் பேர் எப்படி வந்தார்கள்? இதுதான் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. இஸ்ரேல் கூறிய பொய்கள் அவர்களாலேயே இப்போது வெளிப்படுத்தப்படுகின்றன. தொடர்ந்து மனிதர்கள் அன்பானவர்களே.